வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ மரகதவல்லி சமேத மார்க்கசகாய ஈஸ்வரர் கோவிலில் ராஜகோபுர கட்டுமான பணி பூமி பூஜை இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை நடைபெற்றது. இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையாளர் ஸ்ரீதரன், இணை ஆணையர் மற்றும் கோவில் செயல் அலுவலர் அருட்செல்வம், பல்லவன் நகர் நடப்போர் சங்கத்தை சேர்ந்த ஜே கமலநாதன் மற்றும் நடப்போர் சங்கத்தினர், நூத்தி நாற்பத்தி ஏழாவது வட்டக்கழக செயலாளர் மேனாள் councillor Mettukuppam lion L J Madhavan, நூத்தி நாற்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கல்வி நிலைக்குழு உறுப்பினர் ரமணி மாதவன், அதிமுக மதுரவாயல் கிழக்கு பகுதி கழக செயலாளர் மதுரவாயல் ஏ தேவதாஸ், மாவட்ட பொதுச் செயலாளர் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சென்னை மேற்கு மாவட்ட பாஜக என் சுப்பிரமணி ரெட்டியார், ரவிக்குமார், Maduravoyal Talk பத்திரிகை ஆசிரியர் டாக்டர் கே பாண்டிசுபா, ஆலப்பாக்கம் தீனா சண்முகம், க பிருந்தாவனம், என் புருஷோத்தமன், சரவணன் ராஜா, மோகனசுந்தரம், மகாலிங்கம், தணிகைமலை, வேல்முருகன், டி தனஜெயன், எஸ் மோகன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். நன்றி.